வணக்கம். மக்கள் குரல் 7/2/2025, குரல் 60. நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூடங்களின் அன்னை தலைமை நிர்வாகம் தொடர்ச்சியாக சனநாயக விழுமியங்களையும் மனித பண்புகளையும் நிர்வாகப் பண்புகளையும் மீறி வருவதை மக்கள் குரல் தொடர்ச்சியாக மக்கள் முன் வெளிப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மீண்டும் அன்னை தலைமை நிர்வாகத்தால் மீறப்பட்டுள்ள சனநாயக நிர்வாக மனித பண்பு மீறல்களை மக்கள் முன் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் எழுந்துள்ளதால் இப்பதிவு அவை தொடர்பானவையாக அமைகிறது. 26/10/2024, 27/10/2024 மற்றும் டிசம்பர் 2024 வெளிப்படைத்தன்மையில்லாமல் மூடிய அறைக்குள் இணையவழியில் நடத்தி முடிக்கப்பட்ட அன்னை தேசிய ஆண்டுக்கூட்டமானது அக்கூட்டம் கூட்டப்படுவதற்கான வரைமுறைகளை சரியாக கடைப்பிடிக்காமை மற்றும் அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்தில் வாக்களிப்பதற்கான பெற்றோர் அங்கத்தவர்களின் அங்கீகாரத்தை பெற்றிருக்காத வளாக உறுப்பினர்களும் இணைந்து வாக்களித்தமை உள்ளிட்ட பல்வேறு முறை தவறிய விடயங்களினால் இத்தேசிய ஆண்டுக்கூட்டம் செல்லுபடியற்றதாக கருதப்படக்கூடியது என்பதையும், அதனால் அக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளும் செல்லுபடியற்றவையாகவே கருதப்பட முடியும் என்பதையும் 10/12/2024 அன்று பெற்றோர் அங்கத்தவர்களால் பல நிர்வாக அலகுகளுக்கும் அமைப்புகளுக்கும் நோர்வீஜிய மொழியில் அனுப்பப்பட்ட கடிதமும் 12/12/2024 அன்று வெளியான மக்கள் குரல் பதிப்பு 51 தெளிவாக விளக்கப்பட்டிருந்தன. இதில் பிரதானமாக ஒவ்வொரு வளாக அங்கத்தவர்களும் யாப்பு சார்ந்த சரியான புரிதலும் விழிப்புணர்வும் இல்லாத நிலையில் அவர்கள் தெரிவு செய்யும் நிர்வாகங்களும் நிர்வாகப் பிரதிநிதிகளும் அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்தில் எடுக்கப்படும் யாப்பு மாற்றத்தால் உருவாகக்கூடிய பாரிய தாக்கங்களை புரிந்து கொள்ளாமல் தமது வாக்குகளை அளித்து சனநாயக படுகொலைக்கு காரணமாக அமைகின்றார்கள்.
வளாகங்களின் அங்கத்தவர்களே ஆணைகளையும் அதிகாரங்களையும் வழங்கும் மையமாக உள்ளார்கள். மக்கள் ஆணை கொடுக்கும் அதிகாரத்தையே வளாக நிர்வாகங்களும் அன்னை தலைமை நிர்வாகமும் பெற்றுக்கொள்கின்றன என்பதையும் அனைத்து பெற்றோர் அங்கத்தவர்களும் இவ்விடத்தில் நினைவில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். அதனால் அனைத்து வளாக அங்கத்தவர்களும் நிர்வாக உறுப்பினர்களும் யாப்பு தொடர்பாக விழிப்புணர்வு பெறுவது காலத்தின் கட்டாயம். மேற்பார்வை அல்லது தில்சீன் எனப்படும் பாரிய பொறுப்பின் ஊடாக இதை கட்டுப்படுத்த வேண்டிய அன்னை கட்டுப்பாட்டுக் குழுவும் தனது பொறுப்பிலிருந்து தவறி பாரிய சமூக விரோத குற்றத்திற்கு உடந்தையாகியுள்ளது. இந்நிலையில் விதிகளை முறையாக கடைப்பிடிக்காமல் அவசர அவசரமாக மூடிய அறைக்குள் இணையவழியில் நடத்தி முடிக்கப்பட்ட அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்தில் யாப்பு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதன் முழுமையில்லாத தகவல்கள் 16/11/2024 அன்று அன்னை தலைமை நிர்வாகியால் தமிழ் முற்றம் என்னும் வைபர் குழுமத்தில் வெளியிடப்பட்ட அறிவித்தல் மூலமாக அறிய முடிகிறது. இந்த யாப்பு மாற்றம் தொடர்பில் வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு முன்கூட்டியோ அல்லது யாப்பு மாற்றத்தின் பின்போ எந்தவிதமான தகவல்களும் கொடுக்கப்படாமல் அவை தொடர்ந்தும் மறைத்து வைக்கப்பட்டுள்ளன என்பது இங்கு முக்கியமானது. யாப்பில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன என்பவை பற்றியோ அல்லது இம்மாற்றங்களுக்கான நியாயமான தேவைகள் காரணங்கள் பற்றியோ அல்லது அந்த மாற்றத்தால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் பற்றியோ எந்தவிதமான தகவல்களும் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு இதுவரையும் தெரிவிக்கப்படாமல் மறைத்து வைக்கப்பட்டுள்ள நிலையிலும் மக்கள் குரலுக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் குறிப்பாக இரு யாப்பு மாற்றங்கள் தொடர்பில் மக்கள் குரல் குறிப்பிட விரும்புகிறது. ஏனெனில் அனைத்து வளாகப் பெற்றோர் அங்கத்தவர்களின் உரிமைகள் மீறப்படுவதற்கும் உரிமைகள் பறிக்கப்படுவதற்கும் இந்த மாற்றங்கள் வழி செய்கின்றன. இந்த மாற்றங்களால் தனியே ஒரு வளாகத்துக்கு மட்டுமே பாதிப்பு என்கின்ற மனோநிலையை விடுத்து இவை அனைத்து வளாகங்களுக்கும் பொருந்தும் என்ற புரிதலை அன்னை பூபதி தமிழ்கலை கூடத்தின் அனைத்து வளாகப் பெற்றோர் அங்கத்தவர்களும் பெற்றுக்கொள்வது இங்கு முக்கியமானது.
யாப்பு மாற்றம் 1. வளாகங்களில் ஏதாவது முக்கிய விடயங்களுக்காக மேலதிக ஆண்டுக்கூட்டம் அல்லது எக்ஸ்ட்ரா ஆர்டினேட் ஓஷ்மோத்த ஒன்றை கூட்டும்படி அந்தந்த வளாகங்களின் பெற்றோர் அங்கத்தவர்கள் நிர்வாகங்களை கோருவதானால் அந்தந்த வளாகங்களின் வாக்களிக்க உரிமை பெற்ற அங்கத்தவர்களின் 1/3 பங்கினர் ஒப்புதல் வழங்கினால் போதும் என இதுவரை இருந்த யாப்பு விதி இனி வருங்காலங்களில் வாக்களிக்க உரிமை பெற்ற அங்கத்தவர்களின் 2/3 பங்கினரின் ஒப்புதல் வேண்டும் என மாற்றப்பட்டுள்ளது. ஒரு உதாரணத்திற்கு கூற வேண்டுமானால், ஒரு வளாகத்தில் 300 அங்கத்தவர்கள் இருக்கின்றார்கள் என வைத்துக்கொண்டால் அதில் 100 வாக்களிக்க உரிமை பெற்ற அங்கத்தவர்களின் ஒப்புதலோடு மேலதிக ஆண்டு கூட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்படலாம் என இதுவரை இருந்த விதியானது இனிமேல் 200 வாக்களிக்கும் உரிமை பெற்ற அங்கத்தவர்களின் ஒப்புதல் பெறப்பட வேண்டும் என மாற்றப்பட்டுள்ளது. இம்மாற்றமானது குறிப்பிட்ட வளாகமொன்றில் சனநாயக பண்பு மீறலோ, நிர்வாக பண்பு மீறலோ, மனித விழுமிய பண்பு மீறலோ அல்லது வேறேதும் நிர்வாக சீர்கேடுகள் நடைபெற்றாலோ அவை தொடர்பில் விவாதிப்பதற்கான மேலதிக ஆண்டுக்கூட்டத்தை கூட்டுவதற்கு பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு இருக்கும் உரிமை இன்னமும் இறுக்கமாக்கப்பட்டு பெற்றோர் அங்கத்தவர்களின் சனநாயக உரிமை சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றது. இதன் மூலம் சர்ச்சைக்குரிய நிர்வாகங்கள் தொடர்பான நியாயமான கேள்விகளை எழுப்பி அவை தொடர்பில் விவாதிப்பதற்கு பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு இருக்கும் உரிமையை குறைத்து தகுதியில்லாத நிர்வாகங்கள் தொடர்ந்தும் நிர்வாகங்களில் தொடர்வதற்கான வழிவகை செய்யப்படுகிறது. இது அப்பட்டமான சனநாயக விரோதச் செயலாகும். யாப்பு மாற்றம் 2. ரொம்மன் வளாகத்தில் நிர்வாகத்தை தெரிவு செய்வதற்கான ஆண்டு கூட்டத்தில் ரொம்மன் வளாக நிர்வாக உறுப்பினர் எண்ணிக்கையான 13 விட அதிகமாக ஆகக்குறைந்தது 14 வாக்களிக்கும் உரிமை பெற்ற அங்கத்தவர்கள் ஆண்டு கூட்டத்திற்கு சமூகமளித்தால் தேர்தல் உட்பட அந்த ஆண்டு கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்தும் செல்லுபடியாகும் என இதுவரை இருந்து வந்த யாப்பு விதி இனிவரும் காலங்களில் வளாகத்தின் மொத்த அங்கத்தவர்களில் 50% வாக்களிக்கும் உரிமை பெற்ற அங்கத்தவர்கள் ஆண்டுக் கூட்டத்திற்கு சமூகமளித்தாலே தேர்தல் உட்பட அந்த ஆண்டுக் கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் செல்லுபடியானதாகும் என மாற்றப்பட்டுள்ளது. ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால், ரொம்மன் வளாகத்தில் 300 அங்கத்தவர்கள் உள்ளனர் என வைத்துக்கொண்டால் ஆண்டு கூட்டத்தில் 14 அங்கத்தவர்கள் கலந்து கொண்டால் போதும் என இதுவரை இருந்த விதி மாற்றப்பட்டு இனிவரும் காலங்களில் 150 அங்கத்தவர்கள் சமூகமளித்தாலே கூட்டம் அங்கீகரிக்கப்படும் என சனநாயக விரோதமாக மாற்றப்பட்டுள்ளது. இது மிக மிக ஆபத்தான மாற்றமாகும் என்பதை அனைவரும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். வளாகங்களின் நிர்வாகங்களை தெரிவு செய்யும் ஆண்டு கூட்டங்களில் பொதுவாக பெற்றோர் அங்கத்தவர்களின் பங்களிப்பு குறைவாக உள்ள நிலையில் இவ்வாறானதொரு அவசியமற்ற பொருந்தாத யாப்பு மாற்றம் ஏற்கப்பட முடியாதது என்பதை இவ்விடத்தில் சுட்டிக்காட்டுவதற்கு மக்கள் குரல் விரும்புகிறது. நிர்வாகத் தேர்தலுக்கு அந்தந்த வளாக அங்கத்தவர்களின் 50% வாக்களிக்கும் உரிமை பெற்ற அங்கத்தவர்கள் சமூகமளிக்காமல் விடும் பட்சத்தில் அக்கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்தும் செல்லுபடியற்றவையாக கருதப்படும் எனின், ஏதாவது காரணங்களினால் பெற்றோர் அங்கத்தவர்களின் நம்பிக்கையை இழந்துவிடும் வளாக நிர்வாகங்கள் தப்பிப் பிழைப்பதற்கு வழி செய்து கொடுக்கப்படுவதோடு இவ்வாறான நம்பிக்கை இழந்த நிர்வாகங்களை மாற்றி ஆளுமையான நிர்வாகங்களை கொண்டுவரும் பெற்றோர் அங்கத்தவர்களின் அரும்பணி மிக மிக சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டு தடுக்கப்படுவதோடு இவ்வாறான மக்களின் நம்பிக்கையை இழந்துவிடும் நிர்வாகங்கள் தொடர்ந்தும் பதவிகளில் தொடர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தாம் நினைத்ததையே செயற்படுத்த வேண்டும் என்ற சர்வாதிகார போக்கை தக்க வைக்க வேண்டும் என்ற கபட நோக்குடனேயே இந்த யாப்பு மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது என்பதை அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதேவேளை இவ்வாறான யாப்பு மாற்றங்கள் பெற்றோர் அங்கத்தவர்களோடு கலந்துரையாடப்படாமல், ஆகக்குறைந்தது முன்னறிவித்தலாகக்கூட அறிவிக்கப்படாமல் குறிப்பிட்ட ஒருசிலரின் முடிவுகளோடு எடுக்கப்பட்டிருப்பதானது அக்குறிப்பிட்ட ஒருசிலரின் தனிப்பட்ட பதவி நிலைகளை தக்க வைப்பதற்காகவே மேற்கொள்ளப்படுகின்றன என்பதில் எந்தவிதமான சந்தேகங்களும் இருக்க வாய்ப்பில்லை என்பதோடு இவ்வாறான பெற்றோர் அங்கத்தவர்களின் சனநாயக உரிமைகளை குறைக்கும் விதத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள யாப்பு மாற்றங்கள் அனைத்து வளாக பெற்றோர் அங்கத்தவர்களையும் பாதிக்கக்கூடியது என்பதையும், அனைத்து வளாக பெற்றோர் அங்கத்தவர்களின் உரிமைகளை படிப்படியாக பிரித்தெடுக்கும் விதத்தில் அமைந்துள்ளது என்பதையும், இவற்றை தூரநோக்கு சிந்தனையோடு அணுகாமல் இவற்றின் ஆபத்தான பின்விளைவுகளை சீர்தூக்கி ஆராயாமல் இந்த மாற்றங்களுக்கு வாக்களித்துள்ள வளாக நிர்வாகங்கள் மாபெரும் வரலாற்று தவறையும் சமூகம் நம்பிக் கொடுத்த பொறுப்புகள் மூலம் துரோகத்தையும் இழைத்துள்ளமையை மக்கள் குரல் இவ்விடத்தில் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறது. அதேவேளை நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலை கூடம் என்ற மக்கள் நிறுவனத்தை சனநாயக வழிமுறையில் வழிநடத்திச் செல்வதற்காக உருவாக்கப்பட்ட வளாக யாப்பு மற்றும் அன்னை தலைமை நிர்வாக யாப்பு ஆகியவை முறையான சனநாயக வழியிலான சிறப்பான நிர்வாக பண்புகளோடு இந்த நிறுவனம் நடத்தப்பட வேண்டும் என்ற நன்னோக்கத்திற்காக நிர்வாகங்களுக்கு கொடுக்கும் அதிகாரமானது தத்தமது அதிகார இருப்புக்களையும் பதவி நிலைகளையும் தக்க வைப்பதற்காகவும் நிர்வாக சீர்கேடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமென கோரிக்கை விடுக்கும் பெற்றோர் அங்கத்தவர்களை அடக்கி ஒடுக்கிவிடவும் முறை தவறிய விதத்தில் பயன்படுத்தப்படுவதை அனைத்து வளாக நிர்வாக உறுப்பினர்களும் பெற்றோர் அங்கத்தவர்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர் அங்கத்தவர்களின் சனநாயக உரிமைகளை படிப்படியாக மறுதலித்து நிர்வாகங்கள் சர்வாதிகார போக்கில் காலூன்றுவதற்கு அடிகோலும் இவ்வாறான சனநாயக விரோத யாப்பு மாற்றங்கள் தொடர்பில் விசாரிக்கப்பட்ட போது அன்னை தேசிய ஆண்டு கூட்டத்தில் கலந்து கொண்ட சில வளாகங்களின் நிர்வாக உறுப்பினர்களுக்கும் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் இம்மாற்றங்கள் தொடர்பில் எதுவும் தெரியவில்லை என நம்பகரமாக தெரிய வருகிறது. அவ்வாறாயின் இந்த யாப்பு மாற்றங்களுக்கு ஆதரவளித்துள்ள வளாகங்களின் நிர்வாக உறுப்பினர்கள் இந்த யாப்பு மாற்றங்கள் பற்றிய போதிய புரிதல்கள் இல்லாமல் அதற்கு வாக்களித்துள்ளார்கள் என்பது தெளிவாகிறது. அத்தோடு இது தொடர்பான விடயங்களை தத்தமது வளாக நிர்வாகங்களுக்கும் பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் அவர்கள் மறைத்துள்ளமையும் உறுதியாகிறது. எனவே தங்களது உரிமைகள் குறைக்கப்பட்டு படிப்படியாக பறிக்கப்படுவது தொடர்பில் அனைத்து வளாக பெற்றோர் அங்கத்தவர்களும் தத்தமது வளாக நிர்வாகங்களிடம் கேள்வி எழுப்புவது மிக மிக அவசியமாகிறது.
அதேவேளை மேற்கூறப்பட்ட வகையில் சனநாயக விழுமியங்களையும் மனித பண்புகளையும் நிர்வாக பண்புகளையும் மீறி அன்னை தலைமை நிர்வாகத்தால் மேற்கொள்ளப்பட்ட மேற்படி விடயங்கள் தொடர்பாக பெற்றோர் அங்கத்தவர்களாக அன்னை தலைமை நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்ப வேண்டிய கடமை அனைத்து பெற்றோர் அங்கத்தவர்களுக்கும் உண்டு. கடந்த காலங்களில் பெற்றோர் அங்கத்தவர்கள் சார்பாக விடயங்களை கவனித்து வரும் பெற்றோர் குழுவினருக்கு அனைவரும் தங்களது எழுத்து மூல ஒப்புதல்களை வழங்கியமையானது சில விடயங்களை காத்திரமாக நகர்த்துவதற்கான உந்துதலையும் ஊக்கத்தையும் பெற்றோர் குழுவினருக்கு கொடுத்திருந்தது என்கின்ற அடிப்படையில் இந்த சனநாயக படுகொலைக்கு ஒப்பான விடயங்களையும் உறுதியோடு எதிர்த்து போராடும் நடவடிக்கைகளுக்காக பெற்றோர் குழுவினருக்கு தொடர்ந்தும் ஒப்புதலை வழங்க வேண்டியது பெற்றோர் அங்கத்தவர்களின் கடமை என்பதையும் கூறி வைக்க விரும்புகிறோம். எனவே வளாக பெற்றோர் அங்கத்தவர்களை அணுகும் பெற்றோர் குழு செயற்பாட்டாளர்களுக்கு முழுமையான ஆதரவை வழங்குவது பெற்றோர் அங்கத்தவர்களின் தலையாய கடமையாக இருக்கிறது. தொலைநோக்கு சிந்தனையற்ற விதத்தில் முகத்துக்கு அஞ்சியோ அல்லது தனிமனித விசுவாசத்திற்காகவோ கண்ணை மூடிக்கொண்டு அன்னை தலைமை நிர்வாகம் கைகாட்டும் அனைத்திற்கும் தலையாட்டுவதானது அன்னை பூபதி தமிழ்கலைக்கூடம் என்ற தன்னார்வ மக்கள் நிறுவனத்தின் சீரான வளர்ச்சியையும் எமது எதிர்கால சந்ததிகளின் உறுதியான வளர்ச்சியையும் பாதிக்கும் என்பதை வளாக நிர்வாக உறுப்பினர்கள் நினைவில் கொள்ள வேண்டியதோடு, இவ்வாறான சனநாயக படுகொலைகளுக்கு ஆதரவாக நிற்பதன் மூலம் நிறுவனத்தில் சர்வாதிகார போக்குக்கு ஊக்கம் கொடுப்பதோடு நோர்வே வாழ் தமிழ் சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்தவும் சமூக சீரழிவுக்கு காரணமாகவும் இருந்துவிடும் மாபெரும் வரலாற்றுத் தவறை இழைத்தவர்களாகவும் பதிவு செய்யப்படும் அபாயம் இருப்பதையும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். யாப்புக்கள் பற்றிய தெளிவான புரிதல் இல்லாத நிர்வாக உறுப்பினர்கள் யாப்புக்களை கவனமாக படித்து தெளிவு பெற வேண்டுமென மக்கள் குரல் இவ்விடத்தில் சுட்டிக்காட்டுவதோடு, மக்கள் குரலோடு தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் இது விடயம் தொடர்பான தெளிவூட்டல்களையும் வழங்க முடியும் என்பதையும் இவ்விடத்தில் குறிப்பிட விரும்புகிறது.
மேற்பார்வை அல்லது தில்சீன் எனப்படும் பாரிய பொறுப்பினூடாக சனநாயக படுகொலையை தடுத்து கட்டுப்படுத்த வேண்டிய அன்னை கட்டுப்பாட்டுக் குழுவும் தனது பொறுப்பிலிருந்து தவறி பாரிய சமூக விரோத குற்றத்திற்கு உடந்தையாகியுள்ளது என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம். இதேவேளை நோர்வேயில் பதிவு செய்யப்பட்ட தன்னார்வ மக்கள் நிறுவனம் என்கின்ற அடிப்படையில் நோர்வே சட்ட ஒழுங்கு விதிகளுக்கு உட்பட்ட சனநாயக விதிகளை பின்பற்றிய யாப்பாக மாற்றப்பட்ட இந்த யாப்பு அமைகிறதா என்ற தெளிவை தகுந்த துறைசார் வல்லுநர்களிடமிருந்து பெற்றோர் அங்கத்தவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இது தொடர்பிலும் பெற்றோர் அங்கத்தவர்கள் ஆலோசிக்க வேண்டிய துரதிருஷ்டவசமான காலகட்டம் தோன்றியுள்ளமையை அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என மக்கள் குரல் கேட்டுக்கொள்கிறது. அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்திற்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.